தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் பொன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா? காலத்தின் கணக்குகளில்.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ தீபக் பரணி. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னைக்கு வந்து சேஃபாக எல்லாருமே வந்து பட்டாசு வெடிங்க. இது எங்களோட தீபாவளி ட்ரெஸ்ஸு. எங்கள் அத்தை அத்தை உள்ளே வாங்க.
வாங்க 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 வாங்க.
அத்தையோட தீபாவளி சாரி தைச்சிட்டாங்க. ருக்குமணி அம்மா இது அத்தையோட.
இது எங்க அம்மாவோட ட்ரெஸ்.
இப்போ எங்கள் ஃபேமிலியோட தீபாவளி ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எல்லோரும் வந்து தீபாவளிக்கு வந்து இனிப்புகள் சாப்பிட்டு காரமெல்லாம் சாப்பிட்டு வந்து எல்லாம் ஆரம்பிச்சிருப்பீங்க. அடுத்தது வந்து நான்வெஜ் சாப்பிட போகிறீங்க. இந்த வருஷம் தீபாவளி வந்து ஃபேமிலியோட நாங்கள் வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் வந்து அதே மாதிரி தீபாவளி வந்து கொண்டாடுங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள.
கரெக்டாக தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்படி மழை பெஞ்சா எப்படி பட்டாசு வெடிக்கிறது பாருங்க. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆச்சு. இன்னும் வந்து நான் வந்து குளிக்கலை. இனிமேல் குளிச்சுட்டு தான் வந்துட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் வந்து நம்மளும் ஒரு பட்டாசு, சின்ன பட்டாசு, மிளகா பட்டாசு ஒன்று வெடிக்கலாம். மாமாவும் தம்பியும் இல்லை, கோயிலுக்கு போயிட்டாங்க. பரணி மாமாவும் தீபக் பார்த்தீங்கன்னா அங்கே தூங்கிட்டு இருக்காரு. பாருங்க எப்படி இருக்குதுன்னு. வீட்டில் எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தியாசம். அத்தை அது பக்கம் தேங்காய் எடுத்து போயிட்டாங்க சட்னிக்கு. இன்னைக்கு தீபாவளிக்கு எப்படி போகுதுன்னு தெரில, பார்க்கலாம்.
எங்களுக்கு தீபாவளி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. தீபக் தான் ஃபஸ்ட்டு வந்து குளிக்க போகிறாரு. மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கனால வந்து சும்மா சாயங்காலத்துக்கு லைட்டாக எண்ணெய் வச்சு விட்டு
உடம்பெல்லாம் போடல.
அவங்க ரெண்டு பேரும் காலையிலே குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டாங்க. எத்தனை மணிக்கு? நாலு மணிக்கே. நாங்கள் தான் பார்த்துக்குங்க. அதெல்லாம் லைட்டாக தான் வச்சு குளிக்க வைக்க சொல்கிறோம். ஏன்னா தம்பிக்கு கொஞ்சம் வீசிங் பிரச்சனை இருக்குது. அதனால் வந்துட்டு எண்ணெய் சும்மா சாயங்காலத்துக்கு மட்டும் வச்சுட்டு குளிக்க வச்சுட்டு அடுத்தடுத்து நாங்கள் குளிக்க போகிறோம். போதும் இல்லை அத்தா? ஆ, ரொம்ப வைக்க வேண்டாம்.
போதும், வேண்டாம் வேண்டாம், ரொம்ப வேண்டாம்.
முதல்ல நெஞ்செல்லாம் போட்டு கையெல்லாம் போட்டு எல்லாம் உருவி உருவி தண்ணி ஊற்ற சொல்லுவாங்க. இப்போ எங்கே மழை வேறு பெய்யுதுல்ல.
ஓகே சாமி, நீ தான் இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு தீபாவளி வந்து கொண்டாட போகிற,
நான்
நீ தான்.
காலையில் கிளம்பி நேரமே பார்த்திங்க அப்படின்னா நான் கோயிலுக்கு வந்துட்டேன். நானும் தம்பி பரணி மட்டும்தான் வந்தோம். தீபக்கும் சரோ வந்து இருக்காங்க வீட்டில். அந்த கோயில் பார்த்திங்க அப்படின்னா உடுமலைப்பேட்டை பக்கத்தில் இருக்க தும்பலப்பட்டி. யாரெல்லாம் தும்பலப்பட்டி கோயில் தெரியும், அங்கேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கோயில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா மேல்மலையனூர் அம்மன் வந்து இங்கிமான அம்மன் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து ஒரு கோயில் அமைச்சிருக்காங்க ஊர் பொதுமக்கள். ரொம்ப விசேஷமான கோயில். அப்படியே நாங்கள் நல்லா வேண்டிக்கிட்டே எல்லோரும் நல்லா இருக்கும் அப்படின்னு பொங்கல் கொடுத்தாங்க.
சொன்னாங்க. சாப்பிட்டு கிளம்பிட்டோம்.
அந்த பொங்கலையும் சாப்பிட்டு பக்கத்தில் இன்னொரு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் எல்லாருமே வீட்டு பக்கத்துலேருந்து ஒன்றா தான் வந்தோம், எல்லாமே ஃபேமிலியோட. அப்படியே மாசாணியம்மன் கோயில்லையும் சாமி கும்பிட்டு அப்படியே மார்னிங் தாராள டிஃபன் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
தீபக் வந்து குளிச்சுட்டு வந்துட்டான். அவனுக்கு வந்து லைட்டாக மஞ்சள் வச்சு கொடுக்கலாம். நீங்களும் வந்து புது ட்ரெஸ் எடுத்தால் அதுக்கு வந்து மஞ்சள் வச்சு போடுவீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது எதுக்காக போடுறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து இந்த பழக்கம் வந்து எங்கள் அப்பா வந்து பழக்கி விட்ட பழக்கம். ஏத்தங்க இது தீபக்கோட அவுட்ஃபிட் அவன் போட்டுட்டு பார்க்கலாம். இன்னும் நாங்கள் ஒவ்வொருத்தராக போட, எங்களுக்கு வந்து தீபாவளி எப்போவுமே ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் ஆகும், ஸ்பீடாலாம் ஸ்டார்ட்டே ஆகாது. நாங்கள் வந்து மெதுவாக தான் எல்லாமே செஞ்சு மெதுவாக தான் நாங்கள் வந்து தீபாவளியை கொண்டாடுவோம். இப்போ ஃபஸ்ட்டு தீ ஃபஸ்ட்டு கொண்டாடுறதுக்கு தீபக் ரெடி ஆகிட்டார். என்ன சாமி வரேன், சட்டை எடுத்து தரேன். ஆ
ஆயிரம் லட்சம் ரூபா வேணும்.
கொடுக்குறேன்.
சரி அந்த பக்கம் வா, பின்னாடி வா.
நோம்பி செலவுக்கு காசு ஆ ஐநூறுரூபாய்க்கு நீ ஒரு பட்டாசு வாங்கி கொடுத்துவானுங்க.
ஆ, நல்லா இருப்பா,
நீ என்ன காசு வாங்கிட்டு காலில் விழுகிற? ஏ கச்சிதமா இருக்கிறான் பாத்தியா? ஆ பரணி ஃபர்ஸ்ட் வந்து வரவு வரட்டும், அதுக்கப்புறம் காலில் விழுந்துக்கலான்னு. ஆ ஆளு பாரு ஆளு.
பரவாயில்ல, வச்சுக்கோ. சரி, வச்சுக்கோங்க.
நல்லா இருக்கு.
வாங்கிக்கோ.
ஐநூறுரூவா எனக்கு இரநூத்தம்பது ரூபா, இவனுக்கு இரநூத்தம்பது ரூபா.
எனக்கு அறுநூத்தம்பது ரூபா.
உங்களுக்கு தான் ஐநூறு ஐநூறு.
அவங்களுக்கு தான் ஐநூறு ஐநூறு. அவங்க தானே பெரிய கை, நாங்களாம் சின்ன கை, அதனால. ஆ சரி, அடுத்து நாங்கள் வந்து பட்டாசு அடிக்க போகலாமா?
ஆமாம்,
வாங்க போலாம்.
இல்லையே, எல்லாமே ஓகே தான்.
வர
ஆ ஒன்று ஒன்று குறையுது,
என்ன
தலையில் பூ குறையுது. பூ இருந்தால் இன்னும் அழகாக இருக்கு.
பூ வாங்கிட்டாங்க போ.
மறந்துட்டேனே, பூ விலையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நான் வாங்கிட்டு வரல.
சரி போய். சரி இருங்க, அந்த பூ இருக்குல்ல,
ஐயா அதெல்லாம் வச்சா நல்லா இருக்காது தீபாவளி அன்னைக்கு.
கொஞ்ச நேரம் தானே மாமா தீபாவளி கொண்டாடுறோம்.
பரவாயில்ல, கொஞ்ச நேரமாக இருந்தாலும் ஒரிஜினல் பூ வச்சாதான் அழகு.
ஏய்
இப்போவே சொல்கிறேன் எப்படி இருக்கு.
ரெண்டு வச்சு மாமா,
சரி வைக்கிறேன்.
நான் தான் டெய்லி வச்சுக்கிறேன். நீங்கள் வச்சு விட்டா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பூவை சூடி போட்டும் வைக்க மாமன் உண்டு மானே மானே, உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட கள்வன் இங்கு நானே நானே, உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன்.
வச்சுடுறேன்.
அவ்வளோதானா?
ரெண்டு கை இந்த பக்கம் வந்து பிடி. என்ன திரி இப்படி இருக்குது?
பரவாயில்ல, அப்படி வைங்க, அப்போ சருன்னு வரும்.
ஆ ஆ
கம்மல் வருவோமா?
வை வை. இன்னும் பத்துல பத்துல வை பத்துல வா.
சுருன்னு வரும். மேலே ஊதி மேலே வைங்க.
இன்னும் பத்துல இந்த பக்கம் இந்த பக்கம் வச்சிடலாம்.
மேலே.